ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான முக்கியமான தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கடந்த சில வருடங்களாகவே ஒரு ஒரு சில முக்கியமான கோரிக்கைகளை அரசாங்கத்தில் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மூன்று முக்கியமான கோரிக்கைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கு பல்வேறு வகையிலும் அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே வந்து நிறைவேறக்கூடிய காலம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதில் முதலாவது அறிவிப்பு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஊதிய குழு தொடர்பான, அதாவது எட்டாவது ஊதிய குழு தொடர்பாக எப்பொழுது அந்த ஊதிய குழு கமிட்டி ஃபார்ம் பண்ணப்படும் கேட்டிருந்தாங்க. இதற்கு அறி இதற்கு வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாகவே மத்திய அமைச்சர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான ஊதிய குழு அமைப்பதற்கான ஒப்புதலை அரசாங்கம் வெளியிட்டு வழங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னும் ஒரு சில வாரங்களில் அதற்கான அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டு குழு குழுவினுடைய தலைவர் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பாக தான் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு கோரிக்கை, அதாவது நீண்ட நாட்களாகவே வச்சிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே இந்த கோரிக்கை தொடர்ந்து அரசாங்கத்தில் வைக்கப்படுது. ஆனால் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த விதமான செவிசாய்ச்ச மாதிரி இல்லை. ஆனால் கண்டிப்பாக மிக விரைவில் நிறைவேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதுக்கு என்ன கோரிக்கைன்னா, கொரோனா காலத்தில் முடக்கி வைக்கப்பட்டிருந்த அகவலைப்படிக்கான அரியர், அதாவது பதினெட்டு மாத கால அரியர் தொகையை மீண்டும் எங்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஊழியர்களும் சரி, அதே போல் ஓய்வூதியர்களும் சரி, மாநில அரசில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே வர்றாங்க. ஸோ இது வரைக்கும் அரசாங்கம் இது தொடர்பாக எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சருமே கொடுக்காம இருந்த சூழ்நிலை தான் தற்பொழுது அது தொடர்பான மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. அதாவது வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடரில் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்துட்டு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. ஸோ நிதியமைச்சர் அவர்கள் இந்த பட்ஜெட் தாக்கலின் போது கொரோனா காலத்தில் முடக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத கால அகவலைப்படி தொகை தொகையை வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இதே கோரிக்கை தொடர்பாக என்சிஜேசிஎம்னுடைய செயலாளர் திரு கோபால் மிஸ்ரா அவர்கள் நிதியமைச்சகத்திற்கு கடந்த இந்த இந்த ஜனவரி மாதத்தில் எழுதி எழுதின கடிதத்தில் கோவிட் நைன்டீன் காலத்தில் முடக்கி வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத கால அகவலைப்படி, அதே போல் ஓய்வூதியர்களுக்கான அகவலை நிவாரணத்தை உடனடியாக அந்த நிலுவைத் தொகையை வழங்கணும் அப்படின்ற மாதிரியும், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின்படி நாட்டினுடைய பொருளாதார நிலைமை தற்பொழுது திருப்திகரமாக இருப்பதனால அந்த கொரோனா காலத்தில் முடக்கி வைக்கப்பட்டிருந்த அகவலைப்படி உயர் அகவலைப்படி அந்த நிலுவை, அதே போல் அகவலை நிவாரணத்தினுடைய நிலுவையை உடனடியாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கடிதம் எழுதினார். இது தொடர்பாக வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படக்கூடிய பட்ஜெட்டில் நிச்சயமாக அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ற மாதிரி நாங்களும் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை அந்த மாதிரி அரசு ஊழியருடைய கோரிக்கையை ஏற்று இந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டால் குறைந்தபட்சம், அதாவது கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடியவங்க குறைந்தபட்சம் பதினோராயிரத்தை தொடங்கி அதிகபட்சம் முப்பதாயிரம் வரைக்குமான அந்த அகவலைப்படி அகவலைப்படி உயர்வோ அல்லது அகவலைப்படி நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாக பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கு தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியை கொடுத்துட்டே வராங்க. அந்த வரிசையில் நிச்சயமாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த பதினெட்டு மாத கால அகவலைப்படி அரியர் தொடர்பான செய்தி வெளியாகும் அப்படின்றத நம்புவோம். ஸோ பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்வதற்கு இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.